பேரா ஈப்போ தைப்பூச விழாவை முன்னிட்டு இன்று அதிகாலை மணி நான்கு அளவில் புந்தோங் சுங்கைப்பாரியில் உள்ள மகாமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற நித்திய பூஜைக்கு பின்னர் ஆயிரக்கணக்கான பக்தர்களுடன் புறப்பட்ட ரதம் காலை மணி பதினொன்று பதினைந்துக்கு கல்லுமலையை சென்று சேர்ந்தது. இவ்வாண்டு நீண்ட விடுமுறை காலத்தில் தைப்பூசம் கொண்டாடப்படுவதால் வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமானோர் கல்லுமலை ஆலயத்திற்கு வருகை புரிந்துள்ளதாக இப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபாவின் செயலாளர் வேமு தியாகராஜன் தெரிவித்தார். போலீஸ், ராணுவம், கலகத்தடுப்பு படையினர் உள்ளிட்ட அமலாக்க தரப்பினரால் பாதுகாப்பு வசதிகள் பலப்படுத்தப்பட்டிருந்தன. பக்தர்களின் களைப்பை போக்குவதற்கு கடந்த ஆண்டை காட்டிலும் இவ்வாண்டு ஏராளமான தண்ணீர் பந்தல்களும் அன்னதான பந்தல்களும் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக நூற்று கணக்கானோர் பால்குடம் ஏந்தி ரதத்துடன் நடந்து வந்தனர். குகை ஆலயத்தை வந்தடைந்த முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று அதிகாரப்பூர்வமாக தைப்பூச விழா தொடங்கியது. ரதம் பவனி வந்த வழி நெடுகிலும் பக்தர்கள் தேங்காய்களை உடைத்து தங்களின் காணிக்கையை செலுத்தினர்.